Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து நம்ம வீட்டில் அட்டகாசம் செய்கிற பல்லி, கரப்பாம்பூச்சி, எலி, பெருச்சாளி இது எல்லாத்தையும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே எப்படி ஈஸியாக துரத்தலாங்கிற டிப் தான் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன டிப்ஸ் சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த கல்லுப்பை வச்சு தான் இன்றைக்கி வந்து நம்ம எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. பார்த்திங்க, எப்பயுமே நம்ம வீட்டில் கல்லுப்பு வாங்கி அதிகமாக யூஸ் பண்ணுவோங்க. கல்லுப்பு வாங்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணி விட்ட மாதிரி ஆயிருங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் எப்பயுமே ஐஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த ஸ்டிக்கெல்லாம் தூக்கி தான் தூர போடுவாங்க. இனிமேல் அந்த மாதிரி பண்ணாமல் இந்த ஸ்டிக்கை வந்து நம்ம இந்த மாதிரி கல்லுப்பில் வந்து சேர்த்து விட்டுறலாங்க. இப்படி சேர்த்து விடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக கல்லுப்பில் வந்து தண்ணி விட்டு வராதுங்க. நம்ம கல்லுப்பு எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து இந்த மாதிரி சிசர் யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அதோட சாஃப்ட்னஸ் எல்லாம் நல்லா குறைஞ்சிருங்க. அந்த மாதிரி எல்லாம் குறையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கல்லுப்புலாம் பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி டிப் பண்ணிடுங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சிசர் நல்லா வந்து சாஃப்ட்னஸ் ஆகுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, எப்பயுமே நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருப்போங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அரைக்கும் போது எப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே மாதிரி இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பாருங்கள். கொஞ்சமாக இந்த மாதிரி கல் உப்பு எடுத்து சேர்த்து விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கலக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அரைக்கும் போது எப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக கலர் மாறாமல் இருக்கோ அதே மாதிரி இருக்குங்க. நம்ம எவ்வளோ நாள் கழித்து எடுத்தாலும் சரிங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து செக்கெண்ணெய் வாங்கி அதிகமாக யூஸ் பண்ணுவோங்க. செக்கெண்ணெய் வந்து வாங்கி நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருப்போங்க. திடீர்னு வந்து யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அதுலேருந்து ஒரு மாதிரி வாசம் வருங்க. அந்த மாதிரி எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த எண்ணெயில் வந்து ஒரே ஒரு கல்லுப்பை வந்து சேர்த்து விட்டுறலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் கல்லுப்பை வந்து இப்படி சேர்த்து விட்டுருங்க. இப்படி சேர்க்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு வந்து சேர்க்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. எண்ணெயிலேருந்து எந்த ஒரு சிக்கு வாசமும் அடிக்காதுங்க.
இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, வெயில் காலத்தில் அதிகமாக வந்து கேன்வாஸ் எல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. நம்ம அடிக்கடி வந்து கேன்வாஸ் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்க முடியாதுங்க. வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா இதுலேருந்து பேட் ஸ்மெல் அதிகமாக வருங்க. நம்ம வேர்வை வந்து பட்டு பட்டு அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கல்லுப்பு சேர்த்துட்டு இந்த கல்லுப்பு வெளியே வராத மாதிரி நல்லா வந்து பேக்கெட் மாதிரி வந்து கட்டிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கல்லுப்பு பேக்கெட்டை வந்து நம்ம சூளை வந்து சேர்த்து கொடுத்துர்லாங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா சூளை வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராதுங்க. அதே மாதிரி சூளை இந்த பூச்சிகள்லாம் எதாச்சும் இருந்தால் கூட போயிருங்க. நம்ம ஷூ யூஸ் பண்ணும்போது அந்த கல்லுப்பு எடுத்துகிட்டு யூஸ் பண்ணால் போதுங்க. இந்த மாதிரி வச்சு விட்டால் போதுங்க. ஷூவில் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராது. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி நான் ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்திருக்கேங்க. இதில் இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், கல்லுப்பு சேர்த்தாச்சுங்க. இப்போ 3 பீஸ் கிட்ட வந்து இதில் நம்ம கிராம்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற கிராம்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடயே நான் வந்து ஒரு சின்ன பீஸ் கற்பூரம் சேர்த்துக்கிறேங்க. பாருங்க, கற்பூரம் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கற்பூரத்தை ஏற்றிக்கலாங்க. இது எதுக்காக நம்ம பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா வீட்டில் எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குங்க. வீடு நல்லா வாசமாக இருக்குங்க. இது அதே மாதிரி இந்த கல்லுப்பு, கற்பூரம், இந்த கிராம்பு வாசத்துக்கு கொசுவெல்லாம் எதாச்சும் இருந்துச்சுன்னா சுத்தமாக போயிருங்க. சிலருக்கு அலர்ஜியெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எந்த ஒரு அலர்ஜியும் வராதுங்க. நேச்சுரலாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸே இருக்குங்க. நெகட்டிவ் வைப்ஸ் எதுவுமே இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், நம்ம யூஸ் பண்ணாத ஏதாச்சும் பாக்ஸ் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு லைசால் வந்து இந்த கல்லுப்பு மூழ்கிற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. உங்கள்கிட்ட எந்த கம்பெனி இருக்கோ அந்த கம்பெனி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 3 பீஸ் கிட்ட வந்து நான் பூண்டையும் வந்து நல்லா தட்டி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இது ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ரெஸ்ட்லேயே விட்டுறலாங்க. இப்போ இது அடுத்த நாள் வந்து நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ அடுத்த நாள் பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இதை அப்படியே நம்ம வடிகட்டி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூட வந்து ஒரு 2 பீஸ் போல் வந்து நீங்கள் கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அந்த ஒரு கிளிப் மட்டும் மிஸ் ஆயிடுச்சுங்க. அதனால் ஒரு 2 பீஸ் கற்பூரத்தை வந்து இதில் நல்லா பொடிச்சு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அதுக்கு அந்த தண்ணி கூடயே வந்து இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நான் நல்லா வடிகட்டி இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஊற்றிக்கிட்டேங்க. இப்போ இந்த தண்ணியை வச்சு தான் வந்து நம்ம வீட்டில் அட்டகாசம் பண்ணிகிட்ருக்கிற எலி பல்லி எல்லாத்தையுமே விரட்ட போகிறோங்க. இந்த தண்ணி நல்லா பவர்ஃபுல்லான ஒரு தண்ணியாக இருக்குங்க. இதை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நம்மளுக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணுற இடத்துல எல்லாம் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க. எப்பயுமே நம்ம வீட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செடியை வைக்கிற பக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து எலி பெருச்சாளி தொந்தரவெல்லாம் அதிகமாக இருக்குங்க. அங்கே இந்த மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் வாஷ் பேசன் கீழேயெல்லாம் வந்து இதை நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா இதோட வாசத்துக்கே வந்து எல்லாமே ஓடி போயிருங்க. எதுவுமே வீட்டுக்குள்ளே வராதுங்க. இது நல்லா ஒரு எஃபெக்டிவான டிப்புங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you all.